இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க. அதுக்காக வந்து அள்ளி அள்ளி குலோப் ஜாமுனும் ஜிலேபியும் சாப்பிட்றாதீங்க. இன்றைய நாள் வந்து எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள், பெண்கள் எல்லா விதத்திலையுமே லாபங்கள் கொடுக்கும். அதிர்ஷ்டசாலிகளாக இந்த நாள் இருக்க போறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், பொருள் மாற்றங்கள் ஏற்படும். மனசாட்சிக்கு ஏற்ப நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நாளா இருக்கப்படுது. பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். எல்லாத்துலயுமே நமக்கு நம்பிக்கையான விஷயங்கள் அதிகமா நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கனமான லாபம், பெரிய பண வரவு. பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிக்கிறது, கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் மேனேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை முடிக்கிறது. மெயினா நண்பர்கள், அவங்க மூலியமா நமக்கு நிறைய ஆதாயங்கள், சில பேர் வண்டி வாகனங்கள் மாற்றுறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். பொருளாதாரத்துல அபாரமான மேன்மை, சகல விதமான சந்தோஷமும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய பயணங்கள், தொழில மாற்றங்கள், இதெல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ உங்களால இந்த நாள் நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும், எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். அருமையான நாளாக இருக்கப்படுது. அதுல இந்த நாள் வந்து மெயினா ஆண்களுக்கு மிக சந்தோஷமான நல்ல பொருளாதார ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தீர்க்கமான பிரயாணம், சந்தோஷமான ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, நிறைய ஒரு சில பேர் சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவது, இந்த மாதிரிலாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதங்களிலும் நன்மைகள் நடக்கும். ஒண்ணு ரெண்டுலாம் கிடையாது, எல்லாத்துலயுமே இன்றைய நாள் நிறைய நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாமல் இருந்தா போதும், எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு அடிவயிறு, உஷ்ணம், உபாதைகள், அனவசியமான செலவுகள், சின்ன சின்னதா பிரச்சனை கொடுக்கும். ஆனா பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, தைரியமா இருக்கலாம். புது விஷயங்கள் எடுத்து நம்ம பண்ணும் பொழுது கொஞ்சம் அக்கறையா கவனமா பண்ணோம்னா பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள், மனசை குளிர் வைக்கக்கூடிய நாள், தான தர்மங்கள் நிறைய வரக்கூடிய நாள், நிறைய ஹெல்ப் தானா தேடி வரும். எல்லா விதமான சந்தோஷங்களும் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் மேனேஜ் பண்ண முடியும். புதிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி, மனோதிடம், சங்கல்பம் எல்லாமே நமக்கு ஏற்றவாறு நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், பெண் குழந்தைகளால் லாபம் உண்டு, மன சந்தோஷம் தீர்க்கமாக இருக்கும். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்கள் வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்கை. இன்றைய நாளை பொறுத்தவரை நிறைய பேர் பேங்க்லாம் போயிட்டு வருவீங்க. இது எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாள். பொதுவாகவே ஃபினான்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அற்புதமா இருக்கும். தையல் கலைஞர்களுக்கு, மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அத்தனை பேருக்கு இந்த நாள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு மன சஞ்சலம், ஒரு சில பேருக்கு தொண்டை உபாதைகள், சில பேருக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், இது எல்லாமே வரக்கூடிய நாளா இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமா அக்கறையா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இங்க எந்த விஷயத்தையுமே பொறுமையாக செயல்படுவது, கையாள்வது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் வயலட் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாது. இந்த நாள் இன்னொன்னு என்ன தெரியுமா, தாராளமா பணமும் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் மிகவும் சந்தோஷகரமான விஷயங்களை வைப்பீங்க. நிறைய பேர் வெள்ளி வாங்குவீங்க. சில பேர் அழகுபடுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிக முக்கியமான நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.